அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் அருளால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் தொண்டி அனைத்து கிளைகளின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைமை ஒரு மாத கால தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அறிவித்திருந்தது. அதனுடைய ஒரு பகுதியாக, அதனுடைய ஒரு நிகழ்வாக இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தில் நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கல்வியின் அவசியம். கல்வியின் அவசியத்தை பொறுத்தவரை இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் கல்வி என்பது அவசியம் என்பதில் எல் முனையளவிற்கு கூட மாற்று கருத்து சொல்ல மாட்டார்கள். ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்வில் உணர்ந்த ஒரு விஷயம் அல்லது தன்னுடைய வாழ்வில் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், கல்வி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் இன்றியமையாததாக, மிகவும் தேவை உள்ளதாக, அவனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து தான் வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் அதிகமாக நாம் சொல்லக்கூடியது, நல்லா படி, நல்லா படிச்சாதான் நீ நல்லா பெரிய ஆளா வரலாம், நல்ல நிலையில் உன்னுடைய வாழ்வை, உன்னுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்ளலாம் என்ற உபதேசத்தை தான் கற்ற பெற்றோர்களும் சரி, கல்லாத பெற்றோர்களும் சரி, தான் கல்வி பயின்றிருக்க மாட்டார், அதன் மூலம் உள்ள ஒரு சந்தோஷத்தையோ பொருளாதார ஈட்டுதலையோ அல்லது அதனால் கிடைக்கக்கூட கூடிய பலனையோ தான் அனுபவித்திருக்க மாட்டார். ஆனாலும் அவர் விளங்கியிருப்பார், கல்வி என்பது அவசியம், அத்தியாவசியம். இந்த உலகத்தில் ஒரு மனிதனை அதிகாரமயப்படுத்துவது கல்விதான். எந்த சமுதாயத்திடத்தில் கல்வி இல்லாமல் போய்விடுமோ எந்த சமுதாயத்தில் கல்வி என்ற அந்த அடிப்படை அம்சம் இல்லாமல் போய்விடுமோ அந்த சமுதாயத்தின் மீது அடக்குமுறை என்பது தொடர்ந்து கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதைத்தான் வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கிறோம், நாமே தற்காலத்தில் உணர்ந்தும் கொண்டிருக்கிறோம். அப்ப கல்வி என்பது அவசியம், அது அத்தியாவசியம் என்பதில் எல் முனையளவுக்கு கூட, எப்படி மரணத்திற்கு மாற்று கருத்து இல்லையோ, பொதுவாக இதை சொல்லுவார்கள், மரணம் ஒவ்வொருவருக்கும் வரும், அதில் இந்த உலகத்தில் யாரும் மாற்று கருத்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுவார்களோ, அதுபோல கல்வி அவசியம், அத்தியாவசியம், அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவை. அது இருந்தால்தான் ஒரு தனி மனித சுதந்திரத்தை நாம் அனுபவிக்க முடியும், அல்லது ஒரு சமுதாயமாக ஒரு அதிகார மையத்திலிருந்து நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்ற அடிப்படையை நாம் எல்லாம் ஏற்று அதன் அடிப்படையில் நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய சமுதாயத்திற்கு கல்வியை கொடுக்க வேண்டும், கல்வியை கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணோட்டத்தோடு நம்மால் இயன்ற அளவிற்கு அந்த கல்வியை கொடுத்தும் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய நாட்டினுடைய சூழ்நிலை, நம் சமுதாயத்தினுடைய நிலைமை, இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து நாம் இந்த நாட்டில் எந்த நிலைமையில் இருக்கிறோம், கல்வியிலும் சரி, கல்வியை தொட்டு வரக்கூடிய வேலை வாய்ப்பிலும் சரி, அதிகாரத்திலும் சரி, தனி மனிதனாக கல்வியின் மூலம் நாம் பெறக்கூடிய சுதந்திரமான ஒரு வாழ்க்கையிலும் சரி, கல்வி இல்லாதவனுடைய வாழ்க்கை சுதந்திரமான வாழ்க்கையாக இருக்காது. யார் வேண்டாலும் வந்து அவர் மேல் அடக்குமுறையை செலுத்துவான், ஒன்றும் தெரியாதவன், இவனிடத்தில் சட்ட ரீதியாக அல்லது வேறேதோ ஒரு வகையில் அடக்குமுறை அடக்குமுறை செய்தால் இவனால் வாய் பேச முடியாது, இவனால் இவனுக்கு அதற்குண்டான அறிவு இல்லை, கல்வி அறிவு இல்லை என்று சொல்லி இப்படி பல்வேறு வகையான அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் இந்த கல்வி என்ற ஒரு அத்தியாவசியமான விஷயம் இல்லாததனால் இந்த சமுதாயம் விழுந்து கொண்டிருக்கிறதே. இதை பார்க்கக்கூடிய நாம் இந்த கல்வியினுடைய அவசியத்தை, தேவையை உணர வேண்டிய அளவிற்கு உணர்ந்திருக்கிறோமா? தேவையான அளவிற்கு அதை உணர்ந்து அதன் அடிப்படையில் நம்முடைய சமுதாயத்தினுடைய முன்னேற்ற பாதையை பற்றி சிந்தித்திருக்கிறோமா? சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்திலிருந்து தான் உற்பத்தி ஆகும். சமுதாய முன்னேற்றம் என்றால் அது அப்படியே ஒரு தன்னெழுச்சியாக ஒரு சமுதாயமே சேர்ந்து கல்வி இருக்கும் என்றா, ஒவ்வொரு குடும்பத்திலும் அது உற்பத்தியாக வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்விலும் அந்த கல்வி என்பது கற்கப்பட வேண்டும். அதனால் உள்ள தனி மனித சுதந்திரத்தை அதிகாரமயப்படுத்துதலை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஸ்லீமும் குறிப்பாக தன்னுடைய வாழ்வில் இந்த கல்வியினுடைய தேவையை, அவசியத்தை, தற்கால சூழலில் நாம் படுகின்ற சிரமம் இது எதனால் வருகிறது, நம்முடைய வேலை வாய்ப்பு எதனால் பறிபோகிறது என்றெல்லாம் சிந்தித்து இந்த கல்வியினுடைய அவசியத்தை, தேவையை நாம் புரிந்திருக்கிறோமா என்ற அடிப்படையைத்தான் நாம் முதலிலே பார்க்க வேண்டும். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? இந்த கல்வி இல்லாததனால் நம்முடைய இந்தியா என்ற இந்த சுதந்திர நாட்டிலே ஜனநாயகம் மிக கூர்மையாக, அழகாக, நேர்த்தியாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு குடிக்களுக்கும், ஒவ்வொரு சமூகத்திற்கும், ஒவ்வொரு மதத்தினருக்கும், ஒவ்வொரு இனக்குழுக்களுக்கும் தேவையான சட்டங்கள் அனைத்தும் தெல்ல தெளிவாக எழுதப்பட்டிருந்தும் கூட அது நடைமுறைப்படுத்தப்படாமல் போவதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? நம் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பிரதிநிதி பிரதிநிதித்துவம் தேவைப்படுகின்ற இடத்தில் தேவைப்படுகின்ற அளவில் இல்லை என்ற யதார்த்தத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். யோசித்து பாருங்கள், இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழக்கூடிய எத்தனையோ நகரங்கள், எத்தனையோ ஊர்கள் இருக்கிறது. அதில் எத்தனை அரசு அலுவலகங்கள் இருக்கிறது, எத்தனை அரசு சாராத அல்லது அரசு சார்ந்த பப்ளிக் செக்டார், அந்த மக்களோடு தொடர்பு கொண்ட அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் எத்தனை விஷயங்கள் இருக்கிறது. அதில் எத்தனை நபர்கள் இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் யோசித்து பாருங்கள். ஆனா கல்வி கற்கிறோம்னு சொல்றோம், கல்வியினுடைய அவசியத்தை புரிந்திருக்கிறோம்னு சொல்றோம். உன்னுடைய ஒரு காலம் இருந்தது, ஒரு தலைமுறை இருந்தது, வேலை வாய்ப்பு இல்லாமல், கல்வி கற்க போதுமான பணம் இல்லாமல், அல்லது அதற்கான சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய தேவை, வயிற்று பொழப்புக்கு வழி இல்லை, வெளிநாட்டுக்கு போன ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு காலேஜுக்கு போகிறார்கள், பட்டப்படிப்பை முடிக்கிறார்கள், கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய நிலையை அடைகிறார்கள். ஆனாலும் அந்த கல்வியின் மூலம் அவன் பெற வேண்டிய ஒரே குறிக்கோளாக, இந்த சமுதாயம் பெற வேண்டிய ஒரே குறிக்கோளாக எதை நிர்ணயித்து விட்டது என்றால், பொருளாதாரம் எனக்கு கிடைத்தால் போதும், இந்த கல்வியின் மூலம் பொருளாதாரம் மட்டும் கிடைத்தால் போதும் என்ற ஒரு சிந்தனை இருக்கும் என்று சொன்னால் இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு அதல பாதாளத்திலே சென்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு நிலையை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தோடு, மறுமை சிந்தனையோடு, இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் இந்த கல்வி என்ற இந்த விஷயத்தை, இந்த அறிவு ஆயுதத்தை நாம் ஏந்தினோம் என்று சொன்னால் நிச்சயம் இவ்வுலகத்திலும் நாம் தன்னிறைவோடு, அதிகாரத்தோடு, தனி மனித சுதந்திரத்தோடு நம்மால் வாழ இயலும். அதே போல் அல்லாஹுவால் நாளை மறுமையிலே நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டு சொர்க்கமோ நரகமோ தரப்பட இருக்கிறதே, அந்த நாளில் நாம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய முழு முதல் இலக்கு. அந்த அடிப்படையான இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த கல்வியை முறையாக, சரியாக கற்ற அடிப்படையை நம்முடைய சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக மாற்றக்கூடிய வகையில் ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்திக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்ததை போல வேறு எந்த ஒரு மதமோ சித்தாந்தமோ இந்த கல்வியினுடைய அவசியத்தை பத்தி பேசவே இல்லைங்க. இந்த உலகத்துல எவ்வளவு சித்தாந்தம் இருக்குது, எவ்வளவு கோட்பாடுகள் இருக்கிறது, எந்த ஒரு கோட்பாடும் பேசாத அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் கல்வியினுடைய முக்கியத்துவம், கல்வி கற்பதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆழமான அறிவு, ஞானம் என்ற அறிவு, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகள் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் என்று அடுக்கடுக்காக திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் பேசிக்கொண்டே போகிறது. அல்லாஹ் நபித்துவத்தை ஆரம்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபிக்கு கொடுக்கும் பொழுது முதலாவதாக இறக்கிய வசனம் இக்ரா, நீங்கள் படியுங்கள், ஓதுங்கள். பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம். அவனே உங்களுக்கு எழுதுகோளின் மூலம் எழுது எழுதுகின்ற அந்த ஆற்றலை கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், அறியாதவற்றை எல்லாம் மனிதர்களுக்கு அவன் கற்றுக் கொடுத்தான். நீங்கள் படியுங்கள், ஓதுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய முதல் வசனத்தையே நீங்கள் படியுங்கள், ஓதுங்கள் என்றுதான் ஆரம்பிக்கின்றான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏராளமான இடத்தில் இந்த கல்வியை குறித்தும் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை குறித்தும் திரும்ப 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 சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் கல்வியை கற்கும் பொழுது உங்களுடைய நாலேஜை, உங்களுடைய ஞானத்தை வளர்த்து கொள்ளும் பொழுது இறைவனோடு நீங்கள் நெருக்கமாகிறீர்கள், சொர்க்கத்தின் பாதையை இலகாக்கிக் கொள்கிறீர்கள். அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு கட்டளையிடுகின்றான், நீங்கள் கல்வியை இறைவனிடத்தில் கேட்டு பெறுங்கள். ரப்பி ஜித்னி இல்மா என்று அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் சொல்ல சொல்லி தன்னுடைய திருமறை குர்ஆனில் கட்டளையிடக்கூடிய வசனத்தை பார்க்கிறோம். கல்வி அறிவு பெற்றவர்களுடைய ஞானம், அவருடைய மார்க்க சிந்தனை, அவருடைய மறுமை வாழ்விற்கான லட்சியத்தினுடைய குறிக்கோள் என்றும் மாறாமல் இருக்கும். கல்வி அறிவு பெற்றால்தான். அல்லாஹ் சமமாக்கி கூட நிறுத்த மாட்டான். கல்வி அறிவு உள்ளவர்களையும் கல்வி அறிவு இல்லாதவர்களையும் சமமாக கூட நிறுத்த மாட்டான். அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கல்வி கற்றவர்களும் கல்வி கல்லாதவர்களும் சமமாகவே முடியாது இறைவனுடைய பார்வையில் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ் இன்னொரு இடத்தில் சொல்லுகிறான் பாருங்கள், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்லி வஹ்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தி லிஉலில் அல்பாப். நிச்சயமாக வானங்கள் பூமி ஆகியவற்றின் படைப்பிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் அறிவுடைய மக்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது. யாருக்கு அத்தாட்சி இருக்குமா? கல்வி கற்று அறிவுடையவர்களாக இருந்தால்தான் அல்லாஹ் படைத்த இந்த பிரம்மாண்டமான உலகத்தில், வானத்தில், பூமியில் அவர்கள் அத்தாட்சியை பெற்றுக் கொள்வார்கள். அதோடு அவர்கள் நிறுத்திக் கொள்ள மாட்டார்கள். அல்லதீன யதுகுரூனல்லாஹ கியாமம் வ குயூதவ் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்ல். அத்தகையோர் எப்படி இருப்பார்கள் என்றால், அவர்கள் நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்களுடைய விழாப்புறங்களை சாய்த்து கொண்டிருக்கும் பொழுதும் கூட அல்லாஹுவை நினைவு கூர்ந்து துதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வானங்கள் பூமி ஆகியவற்றின் படைப்பை பற்றி சிந்தித்து அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா மா ஹலகத ஹாதிஹி பாத்திலா, இறைவா, நீ படைத்து வைத்திருக்கிறாயே இப்படி பிரம்மாண்டமான உலகம், வானம், பூமி, இது எல்லாம் நீ வீணுக்காக படைக்கவில்லை. சுபஹானக ஃபகினா அதாபன்னார். இறைவா, நீ தூய்மையானவன், நரக நெருப்பினுடைய வேதனையை விட்டு என்னிடத்தில் என்னை நீ பாதுகாத்து விடு. யாருக்கு இந்த அற்புதமான சிந்தனை, மறுமை பற்றிய அழகான யோசனை எல்லாம் வரும் என்றால் அவருடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் கூர்மையாக திடமாக நின்ற நிலையிலும் படுத்த நிலையிலும் விழாப்புறங்களை சாய்த்திருந்தாலும் கூட அவர்கள் எழுப்பி தொழுவார்கள் என்றால் அறிவை பெற்றால் தான், கல்வியை பெற்றால் தான். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் என்பது இந்த கல்விக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது பாருங்க. எந்த அளவிற்கு நீங்கள் இந்த கல்வியை பெற வேண்டும் என்ற அடிப்படை கூறுகளை நமக்கு சொல்லித் தருகிறது என்று பாருங்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு குர்ஆனை, அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸை, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வை நம்முடைய வாழ்வாக ஏற்று வாழ்வோம் என்று உறுதி கூறிய இந்த சமுதாயத்தின் கல்வியின் நிலை எப்படி இருக்கிறது யோசிச்சு பாருங்க. நம்ம சமுதாயம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய சமுதாயம் சுதந்திர காலத்திற்கு முன்பாக அல்லது ஆங்கிலேயன் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நல்ல ஒரு கல்வி நிலையில் நல்ல ஒரு படித்த பட்டதாரிகளாக, உயரதிகாரிகளாக, நல்ல அவர்கள் சமுதாய விகிதாச்சாரத்திற்கு ஏற்ற அடிப்படையில் அவர்கள் கல்வியை பெற்றிருந்தார்கள். இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும், ஆங்கிலேயனை நாம் எப்படியாவது இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், அம் அந்நியன் இந்த நாட்டில் வந்து ஆட்சி செய்யக்கூடாது, அவனுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஏராளமான இஸ்லாமிய மக்கள், நம்முடைய முன்னோர்கள் இந்த கல்வி என்ற அடிப்படை பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தாங்க, உடலால் தியாகம் செய்தார்கள். அதெல்லாம் அவ்வப்போது முடிந்து விட்டது. அப்பப்ப அதனுடைய அதனுடைய அந்த பாதிப்புகள், பொருளாதாரத்தை கொடுத்தாங்கன்னா அந்த தலைமுறையோடு முடிஞ்சிடும், அடுத்த தலைமுறை அவன் சம்பாரிச்சு வந்துருவான். ஆனால் இந்த கல்வி என்ற மிகப்பெரிய ஆயுதத்தை, தனக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அவர்கள் இழக்க துணிந்தார்கள். காந்தி ஏற்படுத்திய அந்த கல்லாமை என்ற அந்த இயக்க இயக்கத்தில் சேர்ந்து அவர்கள் தன்னுடைய அனைத்து விதமான பதவிகளையும் பட்டங்களையும் எல்லாவற்றையும் துறந்ததனுடைய விளைவு காலப்போக்கில் ஒரு படிக்காத ஒரு சமுதாயமாக எந்த அளவிற்கு என்று சொன்னால், கடந்த ஆட்சி காலத்திலே, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சி காலத்திலே இரண்டாயிரத்தி ஐந்திலே ராஜேந்திர சத்தா சச்சார் என்று சொல்லக்கூடிய ஒரு நீதி அரசரின் மூலமாக ஒரு கமிஷன் அமைத்து இந்தியாவில் இஸ்லாமியருடைய நிலை என்பது எப்படி இருக்கிறது என்ற ஒரு சர்வே எடுக்கிறார்கள். அந்த சர்வேயினுடைய ரிசல்ட் ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு வருகிறது. கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகள் ஓடிவிட்டது. இருந்தாலும் கூட அதனுடைய தகவல்கள் எல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய அளவிற்கு இருக்கிறது.
இஸ்லாமியர்கள் என்பவர்கள் தன்னுடைய சதவீதத்திற்கென்ற அதிகாரத்தில் அவர்கள் இல்லை. படிப்பவர்கள் இஸ்லாத்தில் மிக மிக குறைவு, மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள், வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி அந்த அறிக்கை சொல்வதனுடைய விளைவு நம்முடைய சமுதாயம் மிகப்பெரிய அதல பாதாளத்திலே இந்த கல்வி என்ற நிலையில் இருக்கிறது என்ற நிலையை நாம் பல கட்டங்களில் பல மேடைகளில் சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். சரி, அப்பதான் அப்படி இருந்துச்சு, இப்ப நாங்க படிக்க வைக்கிறோம் படிக்க வைக்கிறோம் என்று பெரும்பாலான இஸ்லாமிய குடும்பங்கள் படிக்க வைக்க முன் வந்தாலும் அதிகார மட்டத்தை நோக்கி இந்த படிப்பு நகர்ந்திருக்கிறதா? இந்த இந்த நாட்டில், இந்திய நாட்டில் நாம் வாழ்கின்ற நமக்கு சொந்தமான, நாம் குடியுரிமை பெற்றிருக்கின்ற இந்த நாட்டில், நம்முடைய சொந்த நாட்டில் நம்முடைய தனி மனித சுதந்திரம் என்பது இந்த கல்வியின் மூலமாக நிலைநாட்டப்பட்டிருக்கிறதா? யோசித்து பாருங்கள். இஸ்லாமியர்கள் மீதான ஏராளமான அடக்குமுறை. இன்றைய கூட்டம் கூட இந்த அரசாங்கம் செய்த இஸ்லாத்திற்கு, இஸ்லாமிய மக்களுக்கு, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு செய்த அடக்குமுறைக்கு எதிரான கூட்டம்தான். இந்த நிலையெல்லாம் நமக்கு ஏன் ஏற்பட்டது? எதனால் ஏற்பட்டது? நம்மிலிருந்து நாலு பேர் படித்து நாலு அதிகாரிகளாக, நாளை ஐஏஎஸ் ஆக, நாளை ஐபிஎஸ் ஆக, ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சட்டத்தை வருவதற்கு சாமானியமாக அவர்கள் விட்டிருப்பார்களா? இப்படி ரோட்டில் இருந்து கட்ட வேண்டிய நிலை நமக்கு ஏற்பட்டிருக்குமா? அப்ப இதற்கெல்லாம் அடிப்படையாக முத்தாய்ப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது கல்வி என்பது அவசியம். அதை எப்படி பயிரிட வேண்டுமோ, எப்படி அதனுடைய விளைச்சலை பார்க்க வேண்டுமோ அதன் அடிப்படையில் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படின்னு பயிரிடுறோம், விளைச்சல் எல்லாம் வருது, ஆனால் அந்த விளைச்சல் பயனில்லாத வயல் போய் கொண்டிருக்கிறது. பயனற்ற இந்த சமுதாயத்திற்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல் வெறுமனே பொருளாதார மையத்தை மட்டும், என்னுடைய மகன் நல்லா டாக்டர் படிச்சா நல்லா சம்பாதிக்கலாம், இன்ஜினியர் படிச்சா நல்லா சம்பாதிக்கலாம், ஏன் ஒரு சிவில் சர்வீஸ் பக்கம் போக மாட்டேங்குது? ஏன் ஒரு அதிகார மையத்தை நோக்கி, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமை நோக்கி போய் ஏராளமான வாசல்கள் திறந்துதானே இருக்கிறது. இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்று நாம் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய சமுதாயம் இந்த அரசாங்க வேலைகளை நோக்கி அல்லது அதிகார மையங்கள் இருக்கின்ற நீதித்துறை போன்ற இடங்களை நோக்கி நம்முடைய சமுதாயம் நகர மறுப்பது ஏன்? அடிப்படையை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சமுதாயத்தின் நிலை சமூக அக்கறையோடு நம்முடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். வெறுமனே அது சமூக அக்கறை மட்டுமல்ல, நாளை நம்முடைய பிள்ளை, நம்முடைய தலைமுறை, நமக்கு பின்பாக வரக்கூடிய சந்ததி இந்த ஊரில், இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்ந்தோமோ, கஷ்டம் தெரியாமல் நஷ்டம் தெரியாமல் எந்த ஒரு இடர்பாடுகளுக்கும் உள்ளாகாமல், ஏதோ அப்பப்போ போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் ஓரளவுக்கு நாம் சுமூகமாக வாழ்ந்தோமே, இது போன்ற ஒரு நிலையிலாவது அவர்களை விட்டு செல்ல வேண்டும் என்றால் அடிப்படையில் இந்த அறிவாயுதம் என்ற மிகப்பெரிய ஆயுதத்தை அவர்கள் கையில் கொடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது. கல்வியினுடைய முக்கியத்துவத்தை விளங்கிய இஸ்லாமியர்கள், அதனுடைய அவசியத்தை விளங்கிய இஸ்லாமியர்கள், அது அவசியம் என்ற விளங்கிய இஸ்லாமியர்கள் அதனுடைய பயிரை போட்டு அதை கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிறு தகவல்களை உங்கள் முன்பாக பகிர்ந்து கொள்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய சமுதாயத்தை கல்வியில் உயர்ந்த அதிகார மட்டத்தை நோக்கி நகருகின்ற தனி மனித சுதந்திரத்தை பெற்று நோ பெற்று தருகின்ற ஒரு சமுதாயமாக மாற்ற வல்ல இறைவன் கிருபை செய்வானாக என்று கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.